பஃறொடைவெண்பா தலைப்பு தேனடை. அச்சமும் வேண்டும் அடையை நெருங்கிட மிச்சமும் சொச்சமும் இல்லாமல் மானுடரும் துச்சமாக தன்தேன் தொடர்ந்தே எடுத்தாலும் குச்சியில் கட்டுமாம் கோடையில் கொம்புத்தேன். அச்சமும் வேண்டும் அடையை நெருங்கிட மிச்சமும் சொச்சமும் இல்லாமல் மானுடரும் துச்சமாக தன்தேன் தொடர்ந்தே எடுத்தாலும் குச்சியில் கட்டுமாம் கோடையில் கொம்புத்தேன். உச்சியில் கூடாம் உழைப்பிலே தன் பாடாம் இச்சையில் கூட்டம் இயற்றிய நல் தேனாம். உச்சியில் கூடாம் உழைப்பிலே தன் பாடாம் இச்சையில் கூட்டம் இயற்றிய நல் தேனாம். பச்சை செடிகள் பரந்த வெளியிலே எட்டுத் திசையில் இருக்கும் மலரிலே சொட்டச் சொட்டத் தேனை சுரந்து. பச்சை செடிகள் பரந்த வெளியிலே எட்டுத் திசையில் இருக்கும் மலரிலே சொட்டச் சொட்டத் தேனை சுரந்து. பஃறொடைவெண்பா தலைப்பு தேனடை. அச்சமும் வேண்டும் அடையை நெருங்கிட மிச்சமும் சொச்சமும் இல்லாமல் மானுடரும் துச்சமாக தன்தேன் தொடர்ந்தே எடுத்தாலும் குச்சியில் கட்டுமாம் கோடையில் கொம்புத்தேன். அச்சமும் வேண்டும் அடையை நெருங்கிட மிச்சமும் சொச்சமும் இல்லாமல் மானுடரும் துச்சமாக தன்தேன் தொடர்ந்தே எடுத்தாலும் குச்சியில் கட்டுமாம் கோடையில் கொம்புத்தேன். உச்சியில் கூடாம் உழைப்பிலே தன் பாடாம் இச்சையில் கூட்டம் இயற்றிய நல் தேனாம். உச்சியில் கூடாம் உழைப்பிலே தன் பாடாம் இச்சையில் கூட்டம் இயற்றிய நல் தேனாம். பச்சை செடிகள் பரந்த வெளியிலே எட்டுத் திசையில் இருக்கும் மலரிலே சொட்டச் சொட்டத் தேனை சுரந்து. பச்சை செடிகள் பரந்த வெளியிலே எட்டுத் திசையில் இருக்கும் மலரிலே சொட்டச் சொட்டத் தேனை சுரந்து.